வாழ்வில் ஒவ்வொரு நொடிகளையும் ரசித்துக் கொண்டே பயணியுங்கள். ஏனெனில் நாம் தவறவிட்ட நேரம் மீண்டும் வருவதில்லை. சூழ்நிலை மனிதர்களை மாற்றுவது இல்லை, அவர்களின் உண்மையான முகத்தை வெளிப்படுத்துகிறது. பணம் சேர்க்கிற வேகம் முக்கியமல்ல, அதை பிடித்து வைக்கும் அறிவுதான் முக்கியம். உன்னை தாழ்த்துபவர் உன் முன் உயர்ந்து நில், உன்னை வாழ்த்துபவர் முன் பணிந்து நில். வெற்றிக்கு நேரடி சாலை இல்லை, ஆனால் உழைப்பும் நம்பிக்கையும் அதற்கான வழிகாட்டிகளாகும். பயந்தவனுக்குத்தான் படைபலம் தேவை, துணிந்தவனுக்கு அல்ல. நல்லவராக நடிக்க எல்லோராலும் முடியும், ஆனால் நல்லவராக வாழ ஒரு சிலரால் மட்டுமே தான் முடியும். முயற்சியை நிறுத்தாதீர்கள். சிறிது வெற்றிகள் கூட பெரிய வெற்றிக்கான அடிக்கல்லாகும். துயரத்தை தவிர்க்க முடியாது, ஆனால் அதிலிருந்து மீள்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிது, ஒவ்வொரு நாளும் முன்னேறுங்கள். அமைதியாக இருக்க வேண்டிய நேரங்களில் அமைதியாக இருங்கள், அதுவே உங்களை வலிமை செய்யும். நல்ல எண்ணங்கள் தான் வெற்றியை உருவாக்கும். உங்களின் சிந்தனை உங்களை உருவாக்குகின்றன, எனவே அவற்றை நேர்மறையாக மாற்றுங்கள். சில நேரங்களில் நம்மால் சிறிய விஷயங்களில் கூட மகிழ்ச்சியை காணலாம். வாழ்வின் நோக்கம் பிறருக்கு உதவி செய்வதே ஆகும். இந்த உலகில் எப்போதும் நிலைத்திருக்கும் சக்தி உண்மைக்கு தான் உண்டு.